ரொம்ப முக்கியமான குரல். நீங்க மறுபடியும் பேசலாம் தம்பி, நான் மறுபடியும் கூப்பிடுறேன். பாப்பா நீங்க பேசணும்டா, அப்புறமா அப்புறமா பேசலாம், கொஞ்சம் கழிச்சு. உமா அம்மா நடுவில் பேசலன்னு சொன்னாங்க, ஆனா நசீம் பேசணுன்னே தான் பேசணும் விருப்பப்படுறாங்க. வாங்கம்மா.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இங்கே எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்காங்க? ஆண் குழந்தைங்க எத்தனை, பெண் குழந்தைங்க எத்தனை?
ஒரு ஆண் ஒரு பெண்.
ஒரு ஆண் ஒரு பெண்.
சரி, ஓகே.
ஒரே ஒரு பெண்.
எத்தனை பேர் தன்னுடைய குழந்தைகள்கிட்ட பாலியலை பற்றி பேசியிருக்கீங்க? சரி, ஓகே. இங்கே வந்திருக்கவங்க எல்லாம் கரெக்டாக இருக்கீங்க. அப்போ எத்தனை பேர் ஸ்கூலில் சொல்லி தந்திருக்காங்க? கேட்டிருக்கீங்களா உங்கள் ப பிள்ளைங்க கிட்ட ஸ்கூலில் பாடமாக நடத்துகிறாங்கன்னு? இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களும் தங்களுடைய ஆண் குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுங்க. அப்போ தான் நீங்கள் உண்மையாலுமே மகளிர் தினம் கொண்டாட முடியும் வருங்காலத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் குழந்தை வந்து வயதுக்கு வந்த பருவத்தில் நீங்கள் சொல்லி கொடுக்கணும் ஒரு பெண்ணை பற்றி. அது யார் சொல்லி கொடுக்கணும்? பெற்றோரோட கடமை. ஒரு குழந்தை கையில் இன்றைக்கி இந்த மொபைல் இருக்குது, இது நல்லதுக்கும் யூஸ் ஆகும், கெட்டதுக்கும் யூஸ் ஆகும். குழந்தை நல்ல வழிக்கு தான் பயன்படுத்துதான்னு நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் பெற்றோராகிய நீங்கள் வந்து குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு பெண்ணை தேவையில்லாமல் நீ பாலியல் ரீதியாக பார்த்தனா அவள் எப்படி மனசால கஷ்டப்படுவா. இந்த பதிவை வந்து நீங்கள் ஒரு தாயாக இருந்து சொல்லிக்கிறதுல நீங்கள் உண்மையாலுமே பெருமைப்படலாம். ஏன்னா ஒரு தாய் நினச்சா ஒரு ஆண்மகனை எப்படி வேணால் வளர்க்கலாம். அதில் தந்தைக்கும் முக்கிய பொறுப்பு இருக்குது. வயதுக்கு வந்த ஆண்மகன் கூட நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசலாம். எனக்கும் வாலிப வயசுல இந்த மாதிரி ஆசை இருந்துச்சு, எதிர்பாலினத்தை பார்த்தா. ஆனால் நான் அதுக்கெல்லாம் போகலை. போயிருந்தா இன்னைக்கு நீ பிறந்திருக்க மாட்ட, நான் ஜெயிலில் கழி தின்னுட்டு இருந்திருப்பேன். என்னது, நான் ஜெயிலில் இருந்திருப்பேன். இல்லை ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டேன்னு என் வாழ்நாள் முழுக்க நான் வேதனைப்பட்டிருப்பேன். அதனால் ஒரு வயதுக்கு வந்து ஆண்மகன்கிட்ட பேரண்ட் கண்டிப்பாக பேசலாம். தகப்பன் எதிர்பாலினத்தை தொந்தரவு பண்ணாத, ஃப்ரெண்ட்லியாக பழகு. எங்கேயாவது கேலி கிண்டலோ அல்லது அவளுக்கு பாலியல் ரீதியாக சீண்டல் நடந்ததுன்னா நீ அவருக்கு ஒரு நல்ல அண்ணனாவோ தோழனாவோ இருந்து தோள் கொடுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா சமுதாயத்தில் தேவையில்லாத பாலியல் குற்றங்கள் கண்டிப்பாக குறையும். Thank you.